இன்றைக்கி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் முதல் ஓடிஐ மேட்ச் நடக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே இந்தியா விஸ் இலங்கைக்கான மூணு டி டுவெண்ட்டி மேட்ச் கொண்ட தொடரானது முடிஞ்சு போனது. அதில் இந்தியா ரொம்ப ரொம்ப அற்புதமாக செயல்பட்டாங்கப்பா. அதில் இந்தியா இலங்கையை ரொம்ப ரொம்ப அழகாக பீட் பண்ணி அந்த தொடரை கைப்பற்றினாங்க. சொல்லப்போனால் மூணுக்கு மூணுமே ஜெயிச்சு இலங்கை அணியை ஒட்டுமொத்தமாக நம்ம இளம் சிங்கங்கள் ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்கப்பா. அதில் இலங்கை அணி ஒட்டுமொத்தமாக நொறுங்கி போயிட்டாங்க. இவங்களை எப்படி தாண்டா ஜெயிக்கிறது அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு இப்போது நில குலைஞ்சு போயிருக்காங்கப்பா இலங்கை அணி. அதை தொடர்ந்து இப்போது அடுத்ததாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் மூணு ஓடிஐ மேட்ச் நடக்க போகுதுப்பா. இந்த தொடர்லையும் இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இலங்கை அணி அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு அவங்க நிலைமை போயிடும். அதில் இந்தியா ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது இந்தியாவுடைய பவுலிங் தான்ப்பா. ஏன்னா இந்தியாவுடைய டெத் ஓவர்களில் இலங்கை அணி தாக்கு பிடிக்க முடியாமல் தான் தோற்று போனாங்க. அதே வகையில் இப்போது இந்தியா இன்றைக்கி ஓடிஐ மேட்ச்சில் மோத போகிறாங்க. மூணு மேட்ச்சில் முதல் மேட்ச் இன்றைக்கி நடக்க போகுது. இந்த முதல் மேட்ச்சில் பிளேயிங் லெவலில் என்ன மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது இந்திய அணியுடைய ப தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் பொறுப்பேற்றிருக்காரு. அவர் உள்ளே வரும்போதே இந்திய அணியில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறதா சொன்னார். அதில் முக்கியமான மாற்றம் அப்படிங்கிறது டி டுவெண்ட்டி விளையாடக்கூடிய நபர்கள் எல்லாருமே டி டுவெண்ட்டி விளையாடட்டும், அதன் பிறகு மீதி இருக்கக்கூடிய நபர்களை வைத்து ஓடி மேட்சை செட் பண்ணலாம். அப்படி ஓடி விளையாடக்கூடிய நண்பர்கள் ஓடி மட்டும் விளையாடட்டும். தனித்தனி டீமாக இருந்தால் தான் அவங்கவுங்க அவங்களுடைய கேட்டகரியில் சூப்பராக செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் இப்போது ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காரு. அதில் ஓ டி டுவெண்ட்டி விளையாண்ட மிக முக்கியமான வீரர்களான ரிங்கு சிங், சஞ்சு சாம்சன் மற்றும் சூரியகுமார் யாதவ் இப்படி போன்ற மிக முக்கியமான பேட்ஸ்மேன்கள் யாரையுமே அவர் ஓடிஐ ஸ்குவாடில் கொண்டு வரல. ஓடிஐயில் இதுக்கு முன்னாடி விளையாண்ட சீனியர் வீரர்களான Rohit Sharma, Virat koli, ரிஷப் பந்த் போன்ற முக்கியமான வீரர்களை மட்டும்தான் இப்போ அவர் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போது இந்திய அணியில் இன்றைக்கி நடக்க போகிற ஓடிஐ மேட்ச்சில் மிக முக்கியமான இளம் வீரர்கள் யாருமே கலந்துக்க போகிறது கிடையாது. ஸோ எல்லாமே சீனியர் வீரர்கள் தான். இந்த இடத்துல தான் நம்ம தலை Dhoni என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ கௌதம் கம்பீர் எடுத்திருக்க முடிவு அப்படிங்கிறது ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு மூணு ஃபார்மேட்டாக பிரிச்சுட்டோம் அப்படின்னா நிறைய வீரர்களை விளையாட வைக்க முடியும், அவங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வர முடியும், இது எல்லாமே ஓகே தான். ஆனால் இருக்கக்கூடிய கே எல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர் இவங்களை மட்டுமே விளையாட வச்சுருந்தீங்க அப்படின்னா மற்ற வீரர்கள்லாம் எப்போ தான் வாய்ப்பு தருவீங்க? இந்திய அணியில் பவுலிங்கில் நட்ராஜன் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படுவார். ஆனால் அவருக்கு எதற்காக இன்னமும் கூட நீங்கள் வாய்ப்பு தராமல் இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியலை. அதே மாதிரி சென்னையினுடைய கேப்டனான ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் நல்லா தான் விளையாண்டார் லாஸ்ட்டாக. ஆனால் அவருக்கும் எதற்காக இந்த இலங்கை அணி தொடரில் வாய்ப்பு தரல? இப்படி நிறைய வீரர்கள், நல்ல திறமைகள் கூட வீரர்களை நீங்கள் அடிக்கடி வாய்ப்பு தராமல் வாய்ப்பு தராமல் அவங்கள சும்மாவே வச்சுருக்கீங்க. கடைசியில் அவங்களுடைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக பறி போயிடுது. அவங்க எதற்காக வந்தோம் அப்படின்னு தெரியாமல் காணாமல் போயிடுறாங்க. ஸோ இந்திய அணியில் இப்போ இருக்கக்கூடிய பயிற்சி தலைமையான கம்பீர் அவர்கள் நிறைய விஷயங்களை பண்ணுறது எனக்கு ஓகே தான். ஆனால் அவரும் எந்த அரசியலும் ஈடுபடாமல் தெளிவான சிந்தனையோட எல்லா வீரர்களுக்கும், அதாவது திறமை வாய்ந்த எல்லா வீரர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணி மேலும் மேலும் சிறப்பாக செயல்படும் அப்படிங்கிற மாதிரி இப்போது தல Dhoni மிக முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. ஸோ கௌதம் கம்பீர் அவர்கள் நடக்கக்கூடிய அடுத்தடுத்த மேட்ச்களில் கண்டிப்பாக தல Dhoni சொன்ன முடிவுகளை ஏற்றுக்கிட்டு பிளேயிங் லெவலில் தமிழக வீரர்கள் மற்றும் மிக முக்கியமான திறமை வாய்ந்த வீரர்களுக்கு வாய்ப்பு தருவாரா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.